உங்க பஞ்சமெல்லாம் தீரும். சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும். எந்த தொழில் பண்ணாலும் உங்களுக்கு லாபகரமா இருக்கும். அதனால இனிமேல் அந்த திருமண தடைகள் விலகும், கடன் தீரும். திவ்ய ஒளி சேனல் நேயர் அனைவருக்கும் சங்ககிரி ஸ்ரீ அம்மன் ஜோதிட நிலையம் RS Senthilkumar என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்பொழுது இந்த காணொலியில் நாம் காண இருப்பது சனிப்பெயர்ச்சியின் பலாபலன்கள். இந்த சனிப்பெயர்ச்சிங்கிறது எந்த வருடம், எந்த மாதம், எந்த தேதி பயிற்சி ஆகிறது அப்படின்னா, நிகழும் தமிழ் மங்களகரமான குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி 29/3/2025 அன்று சனிக்கிழமை அன்னைக்குங்க கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பயிற்சி அடைகிறார். இந்த சனி பகவானுடைய மகா பிரார்த்தனை காயத்ரி மந்திரம் அது நம்ம இப்ப நான் சொல்லிக்கிறேன். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்டகஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயா. விருச்சிக ராசியின் சனி பெயர்ச்சி பலாபலன்கள். இந்த விருச்சிக ராசிக்கு வந்துங்க விசாகம், அனுசம், கேட்டை இந்த 3 நட்சத்திரமும் விருச்சிக ராசியினுடைய சாரமற்ற நட்சத்திரங்கள் நம்ம சொல்லுவோம். இந்த விருச்சிக ராசிக்கு இப்ப சனி பெயர்ச்சி, சனி பகவான் வந்து 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த 4ஆம் இடத்துல சனி இருக்கும்போது என்ன சனி? அர்த்தாஷ்டம சனி. இந்த 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி இந்த 2.5 வருஷம் உங்களுக்கு என்னென்ன வகையில உங்களுக்கு பாதிப்புகள் கொடுக்கணுமோ, என்னென்ன வகையில பிரச்சனைகள் கொடுக்கணுமோ, என்னென்ன வகையில தொந்தரவு கொடுக்கணுமோ எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கும். ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை, ஏகப்பட்ட ஏமாற்றங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், என்னென்ன உங்களுக்கு கொடுக்கணுமோ எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கும். அது பெண்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் கொடுத்துருக்கும், இளைஞர்களுக்கு ஏகப்பட்ட தொந்தரவுகளும் ரத்த காயங்களும் உடல் கண்டங்களும் கொடுத்துருக்கும், குழந்தைகளுக்கு உடல் நலக்கங்களும் கொடுத்துருக்கும், வேலைக்கு போறவங்களுக்கு வேலைக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கும். ஒரு வேலை இல்லை பல வேலை, எந்த வேலைக்கு போனாலும் அவங்களுக்கு செட் ஆகும். நானும் வேலைக்கு போயிட்டு தான் இருக்கிறேன், எனக்கு ஒத்தே வரலைங்கிற மாதிரி சொல்லுவோம். இந்த விருச்சிக ராசிக்கு நிறைய சோதனைகள் கொடுத்துருக்கும். அதே மாதிரி வேலைக்கு, அதாவது உத்தியோகத்துக்கு போறவங்களுக்கு பிரச்சனை கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சுயதொழில் செய்யறவங்களுக்கு ஏகப்பட்ட தொந்தரவு கொடுத்துருக்கோம், நிறைய நஷ்டங்களை கொடுத்துருக்கோம். இந்த விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ஒரு பாதிப்பு இல்லைங்க, பல பாதிப்பு கொடுத்துருக்கோம். ஆனா விரும்பியதை அடையக்கூடிய திறமையுள்ள விருச்சிக ராசிக்காரங்க நீங்க. ஆனா விரும்பியதை வந்து நல்லா பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணுங்கிற எண்ணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். ஆனா எது பண்ணாலும் நீங்க விரும்பி செய்வீங்க, அது விலகி போகும்.
அதே மாதிரி வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே விருப்பப்படி நீங்க பேசுவீங்க, சண்டை வரும். இந்த அர்த்தாஷ்டம சனி காரணம் இல்லாம வீட்டுல சண்டை வரும், தேவையில்லாத குழப்பங்கள் வரும். நீ கொண்டு உங்க வேலை இருந்தா கூட போன் போட்டு கூட சண்டை வைக்கல் கொடுக்கணும். ஏதாவது ஒரு குழப்பங்கள் கொடுக்கும், நில பிரச்சனை கொடுக்கும், உடல் பிரச்சனை கொடுக்கும், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரும், தாய் தந்தைக்குள்ளேயும் பிரச்சனைகள் வரும், அப்பா அம்மாவுக்குள்ளேயும் பிரச்சனைகள் வரும். என்னென்ன இந்த அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்குங்க. இந்த 2.5 வருஷம் போராத காலம் உங்களுக்கு. ஆண்டவன் புண்ணியத்துல இப்ப உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சு அஞ்சாம் இடத்து பஞ்சம சனி வருதுங்க. உங்க பஞ்சமெல்லாம் தீரும். பெண்களுக்கு ஒரு நல்ல நிம்மதி கிடைக்கும், இளைஞர்களுக்கு நல்ல ஒரு மேன்மை கிடைக்கும், நல்ல ஒரு அறிவு வெளிப்படும், ஒரு புத்திசாலித்தனம் வெளிப்படும், சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும், குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு, நல்ல அறிவு, நல்ல ஒழுக்கம் ஏற்படும். வேலைக்கு போறவங்களுக்கு வேலையில நல்ல சம்பளம் கிடைக்கும். நல்ல உங்களுடைய திறமைக்கேற்ற வேலை. முயற்சி பண்ணுங்க, முயற்சி திருவினை ஆக்கும் அப்படிங்கிற மாதிரி நல்ல முயற்சியினால உங்களுக்கு நல்ல ஒரு பலாபலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். வேலைக்கு போறவங்களுக்கு தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல ஒரு முதலீடு போட்டு தொழில் செய்யலாம். ஒரு தொழிலுக்கு ரெண்டு தொழில் நீங்க செய்யலாம். எந்த தொழில் பண்ணாலும் உங்களுக்கு லாபகரமா இருக்கும், நல்ல ஒரு சிறப்பா இருக்கும். தொழில் செய்யறவங்களுக்கு, விவசாயம் செய்யறவங்களுக்கு அவங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை கொடுக்கும். அதே மாதிரி இது வரைக்கும் திருமணம் ஆகாத அர்த்தாசிரமத்தில் பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணோட ஒரு பெண் இருக்குன்னா அந்த பெண்ணுக்கு மாப்பிள்ளை வந்து பார்ப்பாங்க, பக்கத்து வீட்டுல மாப்பிள்ளை இருந்தா கட்டிட்டு போவாங்க. தடங்களாகும், தடைகளாகும். இது வரைக்கும் உங்களுக்கு குருபலன் ஏழாம் இடத்துல இருந்தாலுமே கூட இந்த அர்த்தாசிரமத்தில் தடங்களாகும். நாங்களும் பாக்குறோங்க, செட் ஆக மாட்டேங்குதுங்கிற வார்த்தை. அதனால இந்த மாதிரி அந்த திருமண தடைகள் விலகும். அதுல ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே இந்த அர்த்தாசிரம சனி நிவர்த்தி ஆகும் போது உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கும், நல்ல ஒரு பலாபலங்கள் கிடைக்கும். அதே மாதிரி குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு இந்த அர்த்தாசிரம சனி முடிஞ்சதுக்கு அப்புறம் அழகான ஒரு வாரிசுகள் குழந்தைகள் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு யோக பலன் உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு திசாபதிக்கு தகுந்த மாதிரி ஆண் பெண் வரன்கள் குழந்தைகள் எல்லாமே உங்களுக்கு சீர சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில ஏற்படும். நல்ல ஒரு சிறப்பான ஒரு பலாபலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். இந்த அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சு பஞ்சம சனி ஆரம்பிக்கும் போது வாரிசு யோகமும் மேன்மை யோகமும் எல்லாமே உங்களுக்கு கொடுக்கும். கடன் இருக்கிறவங்களுக்கு கடன் தீரும். இந்த அர்த்தாஷ்டம சனி ஏகப்பட்ட கடன் வாங்கியிருப்பீங்க. நான் கடனே வாங்கக்கூடாதுன்னு நினைச்சாலும் எப்படி கடனாகவே தெரியலீங்க. அந்த 2.5 வருஷம் நிறைய கடன் வாங்கியிருக்கீங்க, நிறைய பேர் கஸ்டமர் சொல்லி நாங்கள் கேட்கறோம். அது மாதிரி இந்த கடன் பிரச்சனைகள் தீர்ந்து உங்க வாழ்க்கை சுபிட்சமா ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. தைரியமா இருங்க, சீர சிறப்புமா இருங்க, நல்ல ஒரு பலாபலன் இருக்கு. இந்த அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சு இந்த பஞ்சம சனியில உங்க வாழ்க்கையில மேன்மையா இருக்கும். Begin today, end never. இன்று தொடங்குங்க, இந்த தொடங்குறது என்றும் முடிக்காதீங்க. நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. இன்று தொடங்கு, என்றும் முடிக்காது.